தொழுகையினுடைய துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்கிற துஆவை ஓதுவது. துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்பதை நம்ம ஒரு பேர் வச்சுட்டோம். அதுக்கு என்னது? வஜ்ஜஹத் ஓதுரண்டு. வஜ்ஜஹத் ஓதுரண்டு பேர் வச்சதுனால வஜ்ஜஹத்து மட்டும்தான் நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹும்ம பாயித் பைனி என்பதை ஓதியிருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாயித் பைனி ஒ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் என்று வரக்கூடிய அந்த துஆவை தக்பீர் கட்டிவிட்டு ஓதியிருக்கிறார்கள். அதே போல வஜ்ஜஹத்தும் ஓதியிருக்கிறார்கள். அதே போல சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக என்று வரக்கூடிய அந்த திக்ரையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். அதே போல் இரவு தொழுகையில் தஹஜ்ஜத் தொழுகையிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சில திக்ருகளை துஆக்களை ஓதியிருக்கிறார்கள். அப்போ அதை நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாடமாக்க ட்ரை பண்ண வேண்டும். வஜ்ஜகத்து ஓதினா தப்பில்லை. இப்போ நமக்கு வஜ்ஜகத்து தான் பாடம் என்றால் வஜ்ஜகத்து ஓதினால் பிழை இல்லை இன்ஷா அல்லாஹ். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நம்ம தனியே தொழுகிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இதெல்லாம் சரியாக பேணி தொழணும். வஜ்ஜகத்து ஓதுறது வந்து தொழுகையினுடைய என்னது சுண்ணாக்களில் ஒன்று. வஜ்ஜகத்து ஓதுவது தொழுகையினுடைய சுண்ணாக்களில் ஒன்று. இப்போ தனியே தொழும்போது எல்லாமே சரியாக நம்ம நிறைவேற்ற வேண்டும். ஜமாத்தோடு தொழப்போகிறோம். இப்போ ஜமாத்தோடு தொழப்போகிறோம் என்றால் சிறந்தது என்ன? இமாமோடு முதலாவது தக்பீரில் சேர்ந்து கொள்வது. அப்போ இமாமும் தக்பீர் கட்டின உடனே சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பிக்கக்கூடாது. இமாம்களும் படிக்கணும். அவரோட பெரிய ஒரு அமானி. நிறைய பேர் நிறைய பள்ளிகளில் நம்ம பார்த்தா இமாம்களுக்கு தொழுகை தெரியும். இமாம்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு தொழுகையை பற்றி அவங்க நிறைய டைம் இருக்கும். சில பள்ளிகளில் போய் பார்த்தா ரூமில் அவருக்கு ரூம் போட்டு அவர் வெளியூர் ஆளாக கூட இருப்பார், உட்கார்ந்துட்டு இருப்பார். ஆனால் தொழுகையை பற்றி அவர் படித்திருக்க மாட்டார். இப்போ அவர் பெரிய பிரதானமான பொறுப்பு என்ன? தொழுவிக்கிறது. அப்போ தொழுகை நடத்தக்கூடிய அவருக்கு தொழுகை பற்றிய தெளிவிருக்க வேண்டும். இவங்களுக்கு தெளிவில்லாத நிலையில் நிறைய இமாம்கள் இருந்துட்டு டைமை பாஸ் பண்ணிட்டு போகிறோம். அவங்க அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஆரோக்கியமான நிலை கிடையாது. இது உணர்த்தப்பட வேண்டும் அவர்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சில திட்டங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இமாம்களை கூப்பிட்டு, இமாம்கள்னு சொல்லும்போது எல்லா இமாம்களையும் ஊரில் உள்ள நம்முடைய பிரதேசத்தில் உள்ள இமாம்களை கூப்பிட்டு சில கருத்தரங்கள் நடத்தணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இமாம்கள் புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் தக்பீரில் சேரும்போது மாமூம்கள் அல்லாஹ் மபாயித் பைனியோ வஜ்ஜஹத்தோ அல்லது சுபானக் அல்லாஹ் ஓதுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். இவங்க சிலர் தக்பீர் கட்டி முடிஞ்ச உடனே அல்ஹம்து ஓத ஆரம்பிச்சிருவாங்க. ரைட். இப்போ நம்ம மாமூமாக போய் நிற்கிறோம். ரைட். நீங்கள் முதல் தக்பீரில் சேர்றீங்க, சேர்ந்து இமாம் வஜ்ஜஹத்தோத உங்களுக்கு டைம் தரல, என்ன செய்வீங்க?
அவர் தக்பீர் கட்டினோடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிச்சிட்டார். நம்ம என்ன செய்கிறது? நமக்கு வஜ்ஜகத்து முடிஞ்சு. இமாம் ஓத ஆரம்பித்த பிறகு நம்ம வஜ்ஜகத்து ஓதக்கூடாது. நிலவில் வச்சுக்கொள்ளுங்க நல்லா. ரெண்டாவது விஷயம் என்னென்னால், நம்ம லேட்டாகி வரோம். லேட்டாகி வரும்போது இமாம் சூரத்துல் ஃபாத்தியா ஓதி முடிஞ்சு அடுத்த சூறாக்குள்ளே நுழைஞ்சிட்டான். நம்ம அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டணும். இப்போ நிறைய பேரை நான் பார்க்குறேன்னு இருந்து வஜ்ஜகத்தை ஓதுறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையின் ருக்குன்களில் ஒன்று. நான் ருக்குனுக்கு சொல்லிட்டேன் விளக்கு. ருக்குன் என்ன? தூண். இல்லைண்டா இல்லை, அந்த தூண் விழுந்தா தொழுகை விழுந்துடும். இப்போ சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்று. இப்போ நம்ம வாரம் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பிச்சிட்டார், நம்ம வஜ்ஜகத்தை ஓதக்கூடாது. நம்ம அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை காட்டிட்டு இமாம் ஓதுறதை கேட்டு நிற்கணும். இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினாலும் சரி, அல்லது வேறொரு சூறா ஓதி கொண்டிருந்தாலும் சரி, நம்ம அதில் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். ரைட். இப்போ அடுத்த ஒரு பிரச்சனை வருது நமக்கு என்னென்றால், மௌனமாக தொழுற தொழுகை, லுஹர், அசர், இஷாவுடைய பிந்தின ரெண்டு, மக்ரிபுடைய ஒன்று, இந்த தொழுகையில் வந்து சேர போகிறோம் நம்ம. இப்போ சேரும்போது சிலர் என்ன செய்கிறாங்க என்றால், பள்ளிக்குள்ளே நமக்கு வரும்போது தெரியும், நம்மளோட காமன் சென்ஸுக்கு தெரியுது, கண்ணீரம் தக்பீர் கட்டினான், இப்போ ருக்கு போகிறாருன்றது தெரியுது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க நான் சொல்லக்கூடிய மசாலாக்களை. இப்போ மக்கள் வந்து இப்போ அவர் வந்து இமாம் தொழுதுட்டு இருக்கிறார். இப்போ இவர் ஒது செஞ்சுட்டு இருக்கும்போது தக்பீர் கட்டிட்டார் இமாம். இப்போ இவர் வந்து தொழுகையில் ஜாயின் பண்ணுறார். இப்போ இமாம் என்ன செய்ய போகிறார்? அடுத்தது ருக்கு போகிறார். நம்முடைய சகோதரர்கள் வந்து தக்பீரை கட்டிக்கு முதல்ல என்ன செய்கிறாங்க? வஜ்ஜகத்து ஓதுவாங்க. வஜ்ஜகத்து முடிகிறதுக்குள்ளே இமாம் ருக்குவுக்கு போய் தருவார். இப்போ இவருக்கு என்ன மிஸ் ஆயிட்டு? சூரத்துல் ஃபாத்திஹா மிஸ் ஆயிட்டு, சிக்கல். எனவே என்ன செய்யணும் என்றால், இப்படி மாறவர் வஜ்ஜகத்தை ஓதிட்டு நிற்கப்படாது. வந்தோடனே அவர் மௌனமாக தொழக்கூடிய இந்த தொழுகைகளில் சூரத்துல் ஃபாத்திஹாக்குள்ளேயே நுழையணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுறது. நம்ம அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை காட்டு அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம் குள்ள ருக்கு போய்த்தார், அல்ஹம்துலில்லாஹ் போதும். அல்லது அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கக்குள்ள ருக்கு போய்த்தார், போதும், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து வஜ்ஜகத்தை ஓதிட்டு நிற்கிறோம் என்றால் ருக்குனும் சுன்னத்தும் மோதுது. இப்போ இந்த டைமில் நம்ம எதை முற்படுத்தணும்? ருக்குனைத்தான் முற்படுத்தணும். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு அன்புள்ள சகோதரர்களே, இப்போ தனியை தொழுதோம் என்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை கட்டாயம் ஓத வேண்டும். இப்போ வஜ்ஜகத்துக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை கட்டாயம் ஓத வேண்டும். தனியை தொழக்கூடிய ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழுதால் அவருடைய தொழுகை பாத்திலாகும், சேராது. திரும்பவும் சொல்றேன், தனியே தொழக்கூடிய ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவருடைய தொழுகையில் மிஸ் பண்ணினால் அவருடைய தொழுகை சேராது, அவர் திரும்ப தொழ வேண்டும், அவர் திரும்ப தொழ வேண்டும் என்ற ருக்குன் ஒன்றை விட்டுவிட்டார். இப்போ பிரச்சனை வருது எங்க? இப்போ மாமூமாக தொழும்போது சூரத்துல் ஃபாத்திஹா என்ன செய்கிறது? கட்டாயம் ஓத வேண்டுமா, அல்லது கேட்டுக்கொண்டிருக்க வேண்டுமா, அல்லது மௌனமாக இருக்க வேண்டுமா? இது தொடர்பாக வரக்கூடிய Qur'an வசனங்கள் ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய இமாம்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நான் பேசுகிறது வந்து பெரிய இமாம்களுடைய நிலையிலிருந்து கொண்டு அவங்களுடைய கருத்துக்களை வைத்து அந்த இமாம்களில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன புரிஞ்சிருக்கிறாங்க என்றால், இமாமுக்கு பின்னால் நிற்கிற, நான் அந்த கருத்துக்களை சொல்லிட்டு நமக்கிட்ட எது சரி என்று படுதோ அதை நான் சொல்லுவேன் கடைசியில், என்னால் தகவலுக்காக நீங்கள் குழம்பிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று இமாமுக்கு பின்னால் மாமூமாக நின்று தக்பீர் கட்டிட்டால் அவருக்கு கைட் யாரு? இமாம். இமாம் செய்கிறது போதும், இவர் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இமாம் அல்லாஹ் அக்பர்ன்ற ருக்கு போனால் போதும், சமி அல்லாஹ் நமிதாண்டா நிலைக்கு வந்தால் போதும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இமாம் அபு ஹனீஃபாவும் ஹனஃபி மதுஹப் சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால் ஹனஃபி மதுஹபில் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஜமாத்தோடு தொழும்போதும் அல்லது தனியே தொழும்போதும் வலியுறுத்த மாட்டார்கள். சாரி, மன்னிக்கணும், சத்தமிட்டு தொழக்கூடிய தொழுகைகளிலும் வலியுறுத்த மாட்டார்கள், மௌனமாக தொழக்கூடிய தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை வலியுறுத்த மாட்டார்கள். என்னென்னா அவங்க சொல்கிறது, கிராஅத்துல் இமாமி கிராஅத்துன் லில் மஅமூம், இப்படி ஒரு ஹதீஸ் வருது. இமாமுடைய கிராஅத் மஅமூமுக்கு கிராஅத்தாக அமையும். அப்போ இமாம் கிராத் ஓதினா மஅமூமுக்கும் போதும் என்பது அந்த ஹதீஸினுடைய அர்த்தம். ஆனால் அந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது. அப்போ இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து அவர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், லா சலாத்த லிமல்லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப் என்ற ஒரு சஹீஹான ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸின் அடிப்படையில் அவங்க சொல்றாங்க என்னென்றால், சத்தமிட்டு தொழுகிற தொழுகையாக இருந்தாலும் சரி, மௌனமாக தொழக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரி, மஅமூம்கள் கண்டிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதித்தான் ஆக வேண்டும். யார் சொல்றது? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அவங்க காட்டுற ஆதாரம் என்னென்றால், சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாதவனுக்கு தொழுகை இல்லை என்கிற ஹதீஸ். இமாம் அஹ்மதும் இமாம் மாலிக்கும் ரஹ்மஹுமுல்லா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க என்றால், இமாம் சத்தமிட்டு ஓதும் போது கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், இமாம் மௌனமாக ஓதும் போது மாமூம்களும் ஓத வேண்டும். என்ன ஆதாரம் என்று கேட்டோன்னே அவங்க சொல்கிறாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாதவனுக்கு தொழுகை இல்லை, ஹதீஸ் வருது. Qur'an ல எப்படி வருது? வைதா குரி அல் Qur'an ஃபஸ்தமிஉ லஹு அன்சித்து.
Qur'an ஓதப்பட்டு விட்டால் தொழுகையில் நீங்கள் மௌனமாக இருந்து கேட்டுக்கொண்டிருங்கள். அப்போ Qur'an இப்போ ரெண்டையும் நம்ம சேர்த்து என்ன முடிவுக்கு வரோம்? அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் மஅமூமாக தொழும்போது இமாம் கிராத் ஓதுவது உங்களுக்கு கேட்டால் நீங்கள் ஓத தேவையில்லை. இமாம் ஓதுவது உங்களுக்கு கேட்கவில்லை என்றால் நீங்கள் ஓத வேண்டும். இமாம் ஓதுவது கேட்டு, இப்போ உதாரணமாக இப்போ ஸ்பீக்கர் இல்லைன்னு வைங்க, இஷா தொழுவிக்கிறார் இமாம். இப்போ கடைசி சஃபில் நிற்கிற ஆளுக்கு இமாம் ஓதுறது கேட்குமா? அந்த டைமில் நீ மௌனமாக இருக்கிற, நீ சத்தமிட்டு ஓதுகிற தொழுகையாக இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள். இமாம் ஓதுவது கேட்டால் உனக்கு அவருடைய கிராத் போதுமானது என்கிற கருத்தை இமாம் அஹ்மத், மாலிக் ரஹ்மஹுமுல்லா சொல்லலாம். அப்போ எத்தனை கருத்து வந்துட்டு? 3. 4 இமாம்களுக்குள்ளேயும் 3 கருத்து. இந்த 3 கருத்தையும் பேஸ் பண்ணித்தான் பிறகு தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் வருது. இதுக்கு சொல்றது இஜ்திஹாத் என்று. இதுக்கு என்ன சொல்றது? இஜ்திஹாத். இஜ்திஹாதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், சரியான முடிவை அடைந்தால் 2 கூலி கிடைக்கும், தவறான முடிவுக்கு போனால் ஒரு கூலி, ஒரு நன்மை கிடைக்கும் என்றார்கள். மூன்று கருத்து உடையவர்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா? நன்மை இருக்கா. அப்போ யாரையும் யாரும் வழிகெடுக்க தேவையில்லை. இதில் நம்ம அறிந்த வரையில் வல்லாஹு தஆலா ஆலம் எது சரி என்று கேட்டால் இமாம் அஹ்மத், மாலிக் ரஹ்மஹுமுல்லா 2 பேரும் சொல்லக்கூடிய கருத்து நமக்கு சரி மாறி படுது என்றால் நம்ம நினைக்க 2 கூலிக்குரிய கருத்து அது என்று நினைக்கிறோம். அது 2 கூலிக்குரியதாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், மிஸ் ஆனால் ஒரு கூலி ஷூராக கிடைக்கும், பாவம் கிடைக்காது. இதில் இதை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க இந்த பாயிண்ட்டை. எனவே இமாம் சத்தமிட்டு ஓதும்போது மௌமும்கள் மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இமாம் மௌனமாக ஓதும்போது மௌமும்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். சில பள்ளிகளில் போனீங்கன்னு கேட்டால் வலல்லாலின் ஆமீனுக்கு பிறகு கொஞ்ச நேரம் சும்மா நிற்கார் இமாம். சரி, நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறீங்க, இமாம் என்ன ஓதினார்? நல்ல டைம் விட்றாங்க. சில ஊர்களில் போய் பார்த்தால் வலல்லாலீன் ஆமீன் எல்லாரும் சொல்லுவோம். சொன்னதுக்கு பிறகு இமாம் சும்மா நிற்கார் கையை காட்டிக்கு. சில இடங்களில் 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படி நிற்கிற நிலையை பார்க்குறோம். ரைட். இந்த டைமில் நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிருப்போம், அவர் என்ன ஓதிருப்பார்? தொழுகையில் சும்மா நின்றா அவருடைய கான்சன்ட்ரேஷன் மாறுமா இல்லையா? இது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்று கேட்டால் ஹதீஸ்களை பார்க்கும்போது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிந்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கத்த ஹுனைஹத்தன் என்று வருகிறது. சக்கத்த ஹுனைஹத்தன் என்றால் கொஞ்சம் நாளிகை, அந்த நம்ம சொல்லுவோம் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு டைம் மௌனமாக இருந்தார்கள் என்று அந்த தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய சஹாபாக்கள் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மி சொல்லியிருப்பார்கள் அல்லது அடுத்தது என்ன ஓதுவது என்று யோசித்திருப்பார்கள். அந்த அளவுக்கு தான் டைம் விடுறது.
இப்போ நம்ம பழகின காரணத்தால் சில சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்போ சுன்ன அடிப்படையில் தொழக்கூடிய பள்ளிகளில் வந்தால் உதாரணமாக ஐபிசியில் தொழுவிக்கிற இமாம் என்ன செய்வார் என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா முடிய அவர் பிஸ்மி சொல்லிட்டு அடுத்த சூறாக்குள்ளே போயிடுவார். இவர் தொழுதுட்டு வந்து யோசிப்பார், என்ன சொல்லுவாருண்டா, இந்த பள்ளியில் கடும் வேகமாக தொழுவிக்கிறாங்களே, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு டைம் தரலண்டு. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு டைம் கொடுப்பது என்பதற்கு ஹதீஸ்களில் எந்த ஆதாரங்களும் கிடையாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. மௌமூம்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்காக இமாம் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாக்கும் அடுத்த சூறாக்கும் இடையில் டைம் கொடுப்பது என்ற நிலையில் எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே அப்படி ஒன்று இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளுங்க. சப்போஸ் நம்ம திணிக்கையில் இமாம் எங்கேருந்தாலும் போவோம் பயணம், இமாம் இடைவெளி விட்டாருன்னா என்ன செய்யலாம்? நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவை அந்த டைமில் ஓதிக்கொள்ளலாம். சூரத்துல் ஃபாத்திஹாக்கு பிறகு மௌனமாக தொழக்கூடிய தொழுகைகளில் இமாமும் ஒரு சூறா ஓதுவார், நம்மளும் ஒரு சூறா ஓதுவோம். இப்போ நமக்கு வார பிரச்சனை என்னென்றால், சில இமாம்கள் அந்த ஃபிக்ஹு ஸலா தெரியும், நான் ஆரம்பத்தில் சொன்னேனே ஃபிக்ஹு ஸலா. நான் இப்போ இந்தியாவில் ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன், Qur'an சொன்ன அடிப்படையில் உள்ள பள்ளி தான். நான் வல்லுஹா ஓதி பார்த்தேன், வல்லுஹா முடிஞ்ச எனக்கு திரும்ப இன்னும் நிட்டுறார். நான் அலம் நஷ்ரஹ் ஓதினேன், திரும்ப அலம் நஷ்ரஹுக்கும் ருக்கு போகலை. பிறகு நான் இன்னும் ஒரு சின்ன சூறா உண்டு, அதுக்கு ஓத விட சின்ன சூறா உண்டு ஓதினேன், அது முடிஞ்சு கொஞ்ச நேரத்தை போகிறதான் ருக்குவுக்கு போனார். இப்போ நான் இதை 2 நாளாக தான் அனுப்பிச்சேன். உடனே அவர்கிட்ட போகலை. ஒரு நாள் அவங்களோட பள்ளி நிர்வாகத்தோடு பேசி கொண்டிருக்கும் போது அவங்களே சொன்னாங்க, இவர் இப்படி தொழுகை போட்டு நிற்றார், எங்குள்ளது தெரியாது. அதுக்கப்புறம் நான் அவரை சந்தித்து கேட்டேன், நீங்கள் என்ன ஓதுனீங்கன்று. அவர் பெரிய ஒரு சூறாவை சொன்னார். நான் சொன்னேன், மௌமூம்களில் இன்றைக்கு நிறைய பேருடைய நிலை என்ன, குல்லோ அல்லாஹாவது குல்லோ ரப்பின்னா சில காலம் ஊற்றாக்கள் சரிதானே, கூடினா வல்ல சிறுமின்னாத்தைனாவும் படம் இருக்கும். இவங்களுக்கு போய் நீங்கள் அம்மையத்தை சாலு ஓதினா இவங்களோட நிலைமை எத்தனை தர மோதுற குல்லு அல்லாஹாது. அப்போ இமாமாக நிற்கிற உங்களுக்கு பின்னுக்குள்ள மக்களுடைய மனோநிலையும் அவர்களுடைய நிலையும் புரியக்கூடிய அறிவு உங்களிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு பக்குவமாக வழங்கப்படுத்தினது பூர்வ மாஷா அல்லாஹ் அடுத்தண்டு அளவோட தொழுவிச்சார். இப்போ நான் சொல்ல வார விஷயம் என்னென்னால், இது இமாம்களுடைய பிரச்சனை. மௌமூமாக நம்ம எப்படி மாட்டிக்கிட்டோம். நிறைய சகோதரர்கள் இந்த பிரச்சனை ஃபித்னாக்களுக்குள்ளெல்லாம் போக விரும்புகிறல்ல. என்ன செய்வாங்கன்னா, தக்பீரா கட்டிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச குல் அல்லாஹ் ஓதி முடிய இவர் ஓதிட்டே நிற்பார். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்மளும் குல் அல்லாஹ் மட்டும்தான் பாடம் பண்ணால் திரும்ப திரும்ப ஓத வேண்டியதான்.
வேறு வழி இல்லை, சும்மா நிற்காதீங்க. சும்மா நின்றீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அப்படியே டைவர்ட் ஆகி வேறு பக்கம் ஷைத்தான் கொண்டு போயிடுவான். ஏன்னா தொழுகைக்குண்டே அவன் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான் இப்லீஸ். தொழுகையில் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குண்டே ஹின்சப் அவனோட பேர், அந்த ஷைத்தானோட பேர் வந்து ஹின்சப். ஹின்சப் என்கிற ஒரு ஷைத்தான் இதுக்குண்டு அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கான். அவன் வந்து அப்படி இழுத்துட்டு போயிடுவான், கடைசியில் தொழுகையே வேஸ்ட் ஆயிரும். எனவே அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் நீங்கள் உங்களுக்கு தெரிந்ததை குல் அல்லாஹோ அல்லது வேற ஒரு சூறாவோ தெரிந்ததை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதலாம்.